இலங்கையில் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக சிலர் மேற்கொண்ட முயற்சியானது பலர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மைய நாட்களில் டிட்வா புயலின் தாக்கம் மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கையில் இதுவரையில் அறுநூற்றி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதுடன் இருநூற்றி பதினான்கு பேர் காணாமல் போயிருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் லட்சக்கணக்கானோர் தங்களுடைய உடைமைகளை இழந்து தற்போது பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இந்த நிலையில் அரசாங்கமானது இலங்கையை மீள்கட்டி எழுப்புவோம் என்ற வகையில் ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இந்த திட்டத்திற்கு உள்ளூர் மற்றும் புலம்பெயர் இலங்கையர்கள் உட்பட பல நலன் விரும்பிகள் தங்களுடைய நிதியை நன்கொடையாக கொடுத்து உதவியை செய்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் இலங்கையை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது தாய்க்காக வீடு கட்டுவதற்காக சேர்த்து வைத்திருந்த இருபது லட்சம் ரூபாயை இலங்கை மக்களின் வாழ்க்கைக்காகவும் இலங்கையை மீள் கட்டி எழுப்புவதற்காகவும் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். இலங்கையை மீள் கட்டி எழுப்பும் அந்த திட்டத்திற்கு உதவிய குறித்த இளைஞர் இது தொடர்பில் ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். அந்த பதிவில், என்னுடைய தாய்க்கு வீடு கட்டுவதற்காகவே இந்த பணத்தை நான் சேமித்து வைத்திருந்தேன், வீடை பிறகு கட்டிக்கொள்ளலாம், ஆனால் இந்த நேரத்தில் எங்களுடைய மக்களுக்கு உதவ வேண்டியது எங்களுடைய கடமை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று திருகோணமலையைச் சேர்ந்த ஏழு வயது பாடசாலை மாணவர் ஒருவர் தான் சேமித்து வைத்திருந்த பணத்தை இலங்கை மக்களுக்கு உதவுவதற்காக அவர் நன்கொடையாக கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இவ்வாறு இலங்கையை மீள் கட்டி எழுப்புவதற்கு தேவையான நிதியை சேகரிக்கும் பல இடங்களில் முதியோரும் தங்களிடம் இருந்த சிறிதளவான பணமாக இருந்தாலும் அதனை தேடி வந்து கொடுத்த காட்சிகளையும் சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு பலரும் தங்களிடம் காணப்படும் சிறிய அளவான தொகையாக இருக்கட்டும் அல்லது பொருட்களாக இருக்கட்டும் அனைத்தையுமே வழங்கி இலங்கை மக்களுக்கு உதவுவதற்காக முன்வந்தமை பலர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.